நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிவிட்டிங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் கடன் கொடுத்த ஒருத்தர் கடனை திருப்பி கேட்குறதுக்காக அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட போகிறாரு அப்போது அவர் வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த கடன் வாங்கினவர் வெளியில் போயிருப்பார் போல் யாருக்கும் உள்ள யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போகிறாரு அவரும் ஆள் வெளியில் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு இப்போ அவருடைய மகள் தான் வந்து அங்கே இருக்காங்க சார் உங்களுக்கு என்ன வேணும் எங்கள் அப்பா வெளியில் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு முன்னாடி வந்து நிற்கிறான் இப்போது அந்த பொண்ணை பார்த்த உடனே இந்த வட்டிக்கு கடன் கொடுத்தா பார்த்தீங்களா இவனுக்கு கொஞ்சம் ஆசை வந்துருச்சு அந்த பொண்ணை எப்படியாவது நம்ம தன்னுடைய இச்சைக்கு இணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த மாதிரி நான் உங்கள் அப்பாக்கிட்ட கடன் கொடுத்தேன் உங்கள் அப்பா இன்னும் வரைக்கும் வட்டி அசலும் திருப்பி செலுத்தவே இல்லை எனக்கு எப்படியாவது இன்றைக்கி நான் வட்டி அசலையும் வாங்கிட்டு போய் தான் தீரணும் அதனால தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விவரத்தை சொல்றான் உடனே இந்த பொண்ணு அப்பா வெளியில் போயிருக்காரு அவர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேணால் வாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க அதெல்லாம் முடியாது எனக்கு வந்து வட்டிக்கு வந்து நான் பணம் கொடுத்தது சும்மாலாம் போக முடியாது எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார் நான் தான் சொல்கிறேன்ல அப்பா வெளியில் போயிருக்காங்க இப்போதைக்கு வந்து இங்கே என்கிட்ட பணமும் இல்லை அப்பா வந்தால் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவனுக்கு அந்த பணத்துக்கு பதில் நீ வேணால் என்னுடைய இச்சைக்கு இணங்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட தகாத முறையில் வந்து நடக்க முயற்சி பண்ணுறான் அப்போது இந்த பொண்ணோட குடும்ப கஷ்டத்தை யோசி பார்த்துட்டு ஐயா எனக்கு வந்து குடும்பம் வந்து கஷ்டமா தான் இருக்குது கொஞ்சம் வழி இல்லாமல் இருக்கும் ஆனால் நாங்கள் தரக்குறவாக இந்த மாதிரி வந்து செய்ய மாட்டோம் தயவு செஞ்சு வெளியில் போயிடுங்க ஒன்று பணத்தை கொடு இல்லாட்டி ஒன்னையே கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அழக்க வந்து தூக்கிட்டு போயிட்டு கட்டில் போயிட்டு அந்த பொண்ணை வந்து தன்னுடைய இச்சைக்கு எடுங்கிறதுக்கு வந்து முயற்சி செஞ்சிடும் அப்போ அந்த பொண்ணு அழுதுகிட்டே வேணாங்கய்யா விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிர அதெல்லாம் முடியாது முடியாது அது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வற்புறுத்திக்கிட்டே இருக்கான் இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்குது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஐயா எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் நிம்மதி இது மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்றைக்கி வந்து முடியாது தயவு செஞ்சு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்றாங்க அதெல்லாம் முடியாது எனக்கு இன்றைக்கே தான் வந்து நீ என்னோட இச்சைக்கு இணங்கியே தான் ஆகணும் இல்லாட்டி பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஐயா இன்னைக்கு நான் வந்து தலை குளிச்சிருக்கேன் அதாவது வந்து பீரியட்ஸில் நான் இருக்கேன் இன்னும் மூணு நாள் கழித்து வந்து நீங்கள் வந்து வேணால் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன் நாளைக்குன்னு இப்போ இப்படின்னா மூணு நாளுங்கிற ஐயா நான் வந்து பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலை நாளையோட வந்து அந்த மூணு நாள் முடியுது தான் வந்து நான் மூணு நாள்னு சொல்லி சொன்னேன் நாளைக்கு நீ வேணா வந்து சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து நாளைக்கு நான் கண்டிப்பா வருவேன் அவனுக்கு மூணு நாள் முடியுது நாளையோட அதனால நிச்சயமா வந்து நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட மிரட்டிட்டு வந்து அங்க இருந்து போறான் சரின்னு சொல்லிட்டு அடுத்த வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இவனுக்காக விருந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க ஒரு பதினாறு வகை விருந்து சாப்பாடு இப்போ அந்த பொண்ணோட அப்பா வந்து வீட்டில் இல்ல நாளைக்கு இந்த ஆள் வரான்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு ஒரு ஐடியா பண்ணி தன்னுடைய அப்பனை வெளியில் அனுப்பிச்சி விட்ருது இவனும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேரம் பார்த்து உள்ளே நுழையிறான் பதினாறு வகையான விருந்து சாப்பாடு உடனே அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது உடனே இவன் வந்து அதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை எனக்கு இப்போவே வந்து நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட முயற்சி செய்கிறான் தகாத முறையில் உடனே வந்து அவசரப்படாதீங்க நீங்கள் எப்பயுமே வந்து இப்படி தான் அவசரப்படுறீங்க உங்களுக்காக தான் சமைச்சி வச்சுருக்கேன் நீங்கள் வேணால் இதை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு இவனும் அடுத்து என்ன பண்றான் அந்த சாப்பாடு போய் சாப்பிட்றான் அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிடுறான் முடிச்சுட்டு கை கழுவிட்டு இப்போ வந்து என்ன சொல்ற சாப்பிட்டு முடிச்சாச்சு அந்த பொண்ணுக்கிட்ட இப்போ கேட்குறான் அப்போ வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பொருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க என்னது என்ன ஏமாத்தலான்னு சொல்லி பார்க்குறியா அதெல்லாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணை வலுக்க டைமாக தன்னுடைய எச்சரிக்கைங்கிறதுக்கு முயற்சி செய்கிறான் அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க என்ன சொன்னால் சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து அந்த பொண்ணு சொல்கிறான் சரின்னு சொல்லிட்டு என்ன கேள்வி முதல்ல அதை சீக்கிரம் கேளு அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நீங்கள் வந்து இப்போ பதினாறு வகையான சாப்பாடு சாப்பிட்டீங்கல்ல ஆமாம் சாப்பிட்டேன் அதிலோட சுவை வந்து எப்படி இருந்தது அதோடைய அந்த குணங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க பதினாறு வகையான சாப்பாடு வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியல ஆனால் அதோட சுவை வந்து ஒரே மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் அதே மாதிரி தாங்க நாங்களும் பெண்களும் எல்லாரும் மாதிரியே வந்து நாங்களும் பெண்கள் தான் எங்களுக்கு மட்டும் ஒன்றும் வித்தியாசமாக வந்து எதுவும் இல்லை நாங்களும் வந்து ச ஒரு சராசரி பெண்கள் தான் உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த பெண்கள் மாதிரியே எங்களையும் நீங்கள் நினைக்க வேண்டியது தானே ஏன் எங்களை மட்டும் தப்பான கண்ணோத்தில் வந்து பார்க்குறீங்க இதுவே உங்கள் பா மனைவியோ இல்லை உங்கள் தங்கச்சியோ உங்கள் அம்மாவோ இதே ஏன் நிலமையில் வந்து இருந்திருந்தால் நீங்கள் இப்படி தான் வந்து முயற்சி செஞ்சுருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்கள் அம்மா உங்கள் தங்கச்சி உங்கள் மனைவி அது மாதிரி தாங்க நானும் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த கடன் கொடுத்தவன்ட்ட வந்து அந்த பொண்ணு எடுத்து சொல்லுது அந்த பொண்ணு சொல்ல சொல்ல இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் தாரத்தரையாக கொட்ட து உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுமா நான் தவறான முடிவு வந்து எடுத்துட்டேன் எனக்கு நீ புத்தியில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டேன் இனிமேல்ட்டு இந்த காரியத்தை இந்த மாதிரி காரியத்தை நான் எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க இது வந்து ஒரு உரிமை உண்மை சம்பவம் நண்பர் ஒருவர் வந்து முகநூல் பதிவில் வந்து பதிவிட்டிருந்தார் இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்